எதுக்கு ஒரு அதிகாரம் உங்களுக்கு? எதுக்கு ஒரு அலுவலகம் உங்களுக்கு? எதுக்கு அஹ், ஒரு சம்பளம் முதல்ல?
அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சுற்றுப்பயணம் செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அது குறித்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். துபாய், ஸ்பெயின் நாடுகளின் முதலீடு எங்கே, வெள்ளை அறிக்கை வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. பத்து லட்சம் கோடி முதலீடுகள் வந்ததாக சொன்ன முதலமைச்சர் பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி மதிப்பிலான பத்தொன்பது திட்டங்கள் மட்டுமே தொடங்கி வைத்துள்ளார் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இது பத்து லட்சம் கோடியில் வெறும் ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் மட்டுமே ஆகும். துபாய், ஸ்பெயின் நாடுகளின் கையெழுத்தான திட்டங்களில் எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சுற்றுப்பயணம் செல்லும் முதல்வர் இதற்கு முந்தைய காலங்களில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகளின் நிலை குறித்து தெளிவுபடுத்த வேண்டும். அதாவது வெள்ளை அறிக்கை எங்களுக்கு மக்களுக்கு காட்டுங்க. அப்போது சும்மா சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஊர் சுற்றுறதுக்காக எங்களோட பணத்தை ஏன் செலவழிக்கிறீங்கன்ற மாதிரி அந்த அர்த்தத்தில் குறிப்பிடுறாரு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் துபாய் சென்ற முதல்வர் ஆறாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடுகள் வரவுள்ளதாக கூறிய நிலையில் இந்த இரண்டரை ஆண்டுகளில் எந்த முதலீடும் வந்ததாக தெரியவில்லை. ஏதாவது வந்திருக்குதா? எதுவுமே இல்லை அப்படின்றது அவர் குறிப்பிடுறாரு. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஜனவரி ஜனவரியில் ஸ்பெயின் நாட்டுக்கு சென்ற முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மூணாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் முதலீடு ஈர்க்கப்பட்டதாக தெரிவித்தார். இதுவரை ஒரு பைசா கூட வரல. அப்போ எதுக்கு நீங்கள் சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு முதலீடு ஈர்க்கக்கூடிய, அதாவது முதலீடு ஈர்ப்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக ஒரு டூர் போகிறீங்கல்ல, எதுக்கு இப்படி மக்கள் பணத்தை வே வீணடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி தான் அது. அதே போல் துபாய், ஸ்பெயின் நாடுகளின் பயணங்கள் பயணங்களால் எந்த பயனும் இல்லாத நிலையில் அமெரிக்கா செல்வதால் மட்டும் என்ன பயன் வரப்போகிறது என மக்கள் பேசுகின்றனர். உண்மைதான், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றது உண்மைதான். மக்கள் நான் அதாவது மக்கள் அப்படிதான் இறங்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த மாதிரி வெளிநாடு வெளிநாடு போறாரு, ஆனால் வெளிநாடு முதலீடுகளை ஈர்க்கிறேன் அப்படின்ற பேர்ல இவங்க ஊர் சுத்துறாங்க, ஜாலியாக சுத்துறாங்க. அதுவும் அவங்க சுத்துறது கூட சுத்திட்டு போட்டோம், அவங்களுக்கும் ஆசை பாசம் இருக்கதானே செய்யும். ஆனால் மக்கள் பணத்துல எல்லாம் போறாங்க, அதுதான் மக்களுக்கு வருத்தமாக இருக்குது. அப்போது இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் போன வெளிநாடு பயணங்களில் எத்தனை முதலீடுகள் ஈர்த்திருக்கீங்க, அதில் எவ்வளோ இங்கே செயல்பாட்டுக்கு வந்திருக்குது அப்படின்றதே தெளிவுபடுத்தணும், வெள்ளை அறிக்கையாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது நியாயமான கேள்வியே. அடுத்த இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். இதுவரை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.